சனி விட்டுருச்சு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகர ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தைகிட்ட கேட்டா கூட அது சொல்லிடும். ஏன்னா அவ்வளவு அடி வாங்கி அவ்வளவு மிதி வாங்கி டோட்டலா சின்ன பின்னமா சீர்குலைஞ்சு நம்ம எங்க இருக்கிறோம், இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு அதல பாதாளத்துக்குள்ள போய் விழுந்து இனி எந்திரிப்போமா, கை கொடுக்க ஆள் வருமா வராதா, சூரிய வெளிச்சத்தை பார்ப்போமா இல்ல பாதாளத்துக்குள்ளதான் இருப்போமாங்கிற அளவுக்கு நசுக்கப்பட்டது தான் இந்த மகர ராசி. Two hundred percent only positive வைப்ரேஷன்ஸை மட்டும்தான் இந்த சுக்கிரன் கொடுக்கணுங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் விதி. ஏன்னா ஒரு பூரண சுபக்கிரகம், அவர் ஒரு பஞ்சமஸ்தானத்துக்கும் ஒரு தசம கேந்திரத்துக்கும் அதிபதி ஏற்படும் கவனம் தேவை. அது ஒரு நல்ல விஷயமா ஆரோக்கியமான விஷயமா இருந்தா உங்களுடைய மனநிலையை பொறுத்து நீங்கள் அதனை ஆராதிக்கலாம். இல்லைன்னா உங்க சூழ்நிலையை பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணலாம். நல்லா காசு வரக்கூடிய காலகட்டம். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி பதினொன்னாம் வீடு லாபத்தை பார்க்கிறது. இப்ப ஜீவனாதிபதி லாபத்தை பார்க்கும் பொழுது அங்கெல்லாம் நமக்கு கெத்து இருக்குதுப்பா, நம்மகிட்ட விஷயம் இருக்குதுப்பா, நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும்ப்பா, ஏதோ எனக்கு டைம் சரியில்லைப்பா, அதனாலதான்ப்பா நான் கிளீன் போல்டுப்பா, இப்பெல்லாம் பாருப்பா நான் சி. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு ரெண்டு தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல், காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல், காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு மூணு கார் வச்சிருக்கும் பொழுது, நாலு கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு மூணு மனைவியோ நாலு மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். மகரத்தை பொறுத்தவரை என்ன நடக்கும் அப்படின்னா, இவர்களுக்கு இப்போ ஏழரை சனி விட்டுருச்சு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகர ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தைகிட்ட கேட்டால் கூட அது சொல்லிடும். ஏன்னா அவ்வளவு அடி வாங்கி அவ்வளவு மிதி வாங்கி டோட்டலாக சின்ன பின்னமா சீர்குலைஞ்சு நம்ம எங்க இருக்கிறோம், இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு அதல பாதாளத்துக்குள்ள போய் விழுந்து இனி எந்திரிப்போமா, கை கொடுக்க ஆள் வருமா வராதா, சூரிய வெளிச்சத்தை பார்ப்போமா இல்லை பாதாளத்துக்குள்ளதான் இருப்போமாங்கிற அளவுக்கு நசுக்கப்பட்டது தான் இந்த மகர ராசி. இவங்களுக்கு இந்த ஏழரை சனி போச்சுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மைனஸ் இல்லைங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ இவங்களுக்கு ஒரு வசந்த காலம் என்னன்னா, இந்த சுக்கிரன் வந்து இங்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் ஆட்சி. இப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் two hundred percent only positive வைப்ரேஷன்ஸை மட்டும்தான் இந்த சுக்கிரன் கொடுக்கணுங்கிறது இந்த பிரபஞ்சத்தின் விதி. ஏன்னா ஒரு பூரண சுபக்கிரகம், அவர் ஒரு பஞ்சமஸ்தானத்துக்கும் ஒரு தசம கேந்திரத்துக்கும் அதிபதியாக வர்றார். கேந்திராதிபதி, அதுவும் பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி. இப்போ இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வஸ்தானம், மந்திரஸ்தானம், புத்திரஸ்தானம். ஒருவேளை இந்த ஜபங்கள் பண்றது, இந்த தெய்வங்கள் வழிபாடு, தேவதைகள் வழிபாடு, தெய்வவசியம், தேவதை வசியம் போன்ற துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பிரமாதமான வசந்த காலமா எடுத்துக்கொள்ளலாம்.
பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இவ்வளோ நாள் அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியாமல் நான் கஷ்டப்பட்டேன், ஆனாலும் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் வருது, வீட்டுக்கு வரும்போது கோல்டு மெடல் எடுத்துகிட்டு வருது, கப் எடுத்துகிட்டு வருது, வீட்டில் கப்பு வைக்கிறதுக்கு இடம் இல்லை பிரதர் அப்படிங்கிற அளவுக்கு அந்த குழந்தைகள் மூலமாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி அனைத்தும் ஏற்படக்கூடிய காலகட்டம். வயதை அனுசரித்து அந்த குழந்தைக்கு ஒரு வல ஒரு வரன் வர்றது, திருமணம் வர்றது, இது எல்லாமே அவர்களுக்கு ஏற்படும். அதே நேரத்துல நடு வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காதல் ஏற்படும், கவனம் தேவை. அது ஒரு நல்ல விஷயமா ஆரோக்கியமான விஷயமா இருந்தா உங்களுடைய மனநிலையை பொறுத்து நீங்கள் அதனை ஆராதிக்கலாம். இல்லைன்னா உங்க சூழ்நிலையை பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இதையும் தவிர பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் இவர்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். நடு வயதில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறேன், வரனுக்காக காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான காதல், ஆரோக்கியமான தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதை எவ்வாறு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனமாக கையாண்டணும். ஏன்னா இது இதுல எது நல்லது எது கெட்டதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதற்குண்டான விவரங்களை நீங்கள் சேகரித்துக் கொள்ளுங்கள். இப்போ நல்ல காசு வரக்கூடிய காலகட்டம். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி பதினொன்னாம் வீடு லாபத்தை பார்க்கிறது. இப்போ ஜீவனாதிபதி லாபத்தை பார்க்கும் பொழுது ஒர்க்கு, லாபம், இதனை முதல் விஷயமா எடுத்துக்கொண்டு இதனை பிரமாதமா உபயோகித்து கொண்டு இத்தனை நாள் நம்ம எங்கெல்லாம் அடி வாங்கினோம், எங்கெல்லாம் அவமானப்பட்டோம், எங்கெல்லாம் அசிங்கப்பட்டோமோ அங்கெல்லாம் நமக்கு கெத்து இருக்குதுப்பா, நம்மகிட்ட விஷயம் இருக்குதுப்பா, நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும்ப்பா, ஏதோ எனக்கு டைம் சரியில்லைப்பா, அதனாலதான்ப்பா நான் கிளீன் போல்டுப்பா, இப்போல்லாம் பாருப்பா நான் சிக்ஸ் அடிக்கிற ஆள்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த ஆங்கிள் நீங்க நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி இதனை நீங்கள் explore it to the core, explore it to the maximum. முதலில் சுக்கிரன் என்பவர் இங்கு சூரியன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து வர வேண்டியது வரலப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். பிறகு சுக்கிரன் என்பவர் சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம், அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் வீட்டில், ஏழாம் அதிபதியின் நட்சத்திரத்தில் அது உச்சமடையக்கூடிய வீட்டில் ஆட்சி பலம். அப்போ சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்காது, சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்டு கிடைக்காது. ஆனா இந்த மகர ராசிக்காரருக்கு கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும், இந்த மகர ராசி பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்டு கிடைக்கும். இதுல எது கரெக்டு எது நல்லது அப்படிங்கிறத முடிவு பண்ணி சிக்கல் இல்லாத ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். கணவன் மனைவியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு அபிவிருத்தியும் ஒரு அனுகூலம் என்பது ஏற்படும். திருமணமான நபர்களுக்கும் தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். பிறகு இதே சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம். அப்போ இங்க நல்லா பார்த்தீங்கன்னா செவ்வாய் இங்க நாலு பதினொன்னு வீடுகளுக்கு அதிபதியா வந்துடுறார். அப்போ வீடு, இடம், ஆபீஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். ஜீவனாதிபதி லாபத்தை பார்ப்பது, லாபஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில். பிரதர் ஒன்னும் புரியல பிரதர், ஏன் பிரதர் நல்லா தானே பிரதர் இருந்தீங்க, திடீர் திடீர்னு இப்படி பல்ட்டி அடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்க வேணாம். அதாவது ஜோதிட ரீதியா சொல்லணும் அப்படின்னா தொழில் உத்தியோகம் லாபத்தில் பிரமாதம். வீடு, அது நாலாம் இடம்ங்கிறது வீடு. அப்போ வீடு வாகனத்தில் அபிவிருத்தி. அப்போ அதன் மூலம் நிறைய ஆட்களை, வாடிக்கையாளர்களை, அந்த இடத்துக்கு ஆள் வர்றது, இடத்துக்கு வாடகைக்கு ஆள் வர்றது, இது எல்லாமே இவங்களுக்கு சூப்பர் டூப்பர். இந்த ஒன் மந்த் ஒரு ஜாக்பாட், வசந்த காலமாக இருக்கிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். அழுகிற குழந்தைக்குத்தான் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் உண்மையிலே அழுது கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் வெளியில தெரியலை. இந்த காலகட்டத்தில் நன்றாக இதெல்லாம் வெளியே தெரியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சார் நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain keep subscribe. Meet you soon. Thank you friends.